ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 69வது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு இவை எந்தனக்கு என்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்த இராமானுசன் வந்தெடுத்தனன் இன்று என்னையே. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு இவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்த இராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. இந்த பாசுரத்தில் திருவரங்கத்தம்மனார் அமுதனாருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது. அந்த நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் அதிலிருந்து மீண்டு எழுந்தார். அதைத்தான் முதல்ல சொல்கிறார். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து, அவருடைய சிந்தனை அவருடைய உடல் அங்கங்கள்லாம் கெடு போயிடுது. நோயினால் பிடிக்கப்பட்டு அவருக்கு இந்த அசௌகரியம் ஏற்பட்டது. அதை தான் அப்படி சொல்கிறார். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு. அவருக்கு சரி கடைசி காலமே வந்துடுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு, அதான் அர்த்தம். அவரோட உயிர் போக போகிறதோங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததை பார்த்துட்டு இவை எந்தனக்கு அன்று அருளால் வந்த அரங்கனும். ஆனால் பெருமாள் என்ன பண்ணார்? இவரை உடம்பை சரியாக்கினார். இவைன்னு போட்டிருக்கா. இவைன்னா என்ன? அந்த சிந்தையினோடு கரணங்களை இவருக்கு மீண்டும் அளித்தான் திருவரங்கத்து பெருமான் அப்படின்னு சொல்கிறார். என்ன இருக்க? இவை என்று, இவை என்றனக்கு, இவை எந்தனக்கு, இவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும். பெருமாளுடைய கிருப்பையினால் இவர் உயிர் பிழைத்தார். அப்படி அருளை கொடுத்த அரங்கன் தன் சந்தரன் தன் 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 சரண் தந்திலன், தன்னுடைய திருவடிகளை எனக்கு தரவில்லை, காட்டி கொடுக்கவில்லை. இப்போ என்னாச்சு? தான் அது தந்து எந்த ராமானுசன். ராமானுசர் என்ன ஏற்பாடு பண்ணார்? பெருமாளுடைய திருவடிகளை இவருக்கு கிடைக்கும்படியாக செய்தார். தான் அது தந்து ராமானுஜர் அந்த திருவடிகளை இவருக்கு அளித்தார். எந்த ராமானுசன் வந்து எடுத்தனன் என் இன்று என்னை. இப்பொழுது நான் உடலும் சரியாகி சிந்தை நோயோடெல்லாம் போயிடுத்து, எனக்கு உடம்பு கரணங்கள்லாம் சரியாயிடுத்து. இப்பொழுது ராமானுஜருடைய அருளினால் எனக்கு பெருமாள் திருவடியும் கிட்டிற்று. வந்து எடுத்தனன், வந்து என்னை மீட்டெடுத்து உஜ்ஜீவிக்கச் செய்தார் ராமானுஜர் அப்படின்னு முடிக்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசம் சேர்ந்து படிச்சிடலாமா? சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு இவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்த இராமானுசன் வந்தெடுத்தனன் இன்று என்னையே. தான் அது தந்து, அதுங்கிறது அந்த திருவடிகளை தந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.